Nallur வளாகத்திலே வந்து விடிய பாக்கையில் நிறைய வெள்ளம். ஏன் இது இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது?
வேலுக்கு மேல் இனி சற்று கூர்மையாக பாருங்கள்.
உள் வீதியில சுவாமி விளம்பரைக்குள்ள என்ன நடக்குது,
இலாமிச்சை வேரினால் ஆன மாலை.
வெளி வீதி வரைக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்கு? காலையிலிருந்து கனமழை யாழ்ப்பாணத்துல பெய்து கொண்டிருந்தது. வெம்மை எல்லாம் தீர்கிற வகையில வந்து இந்த மழைப்பொழிவு இருப்பதாக நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. Nallur வளாகத்திலே வந்து விடிய பாக்கையில் நிறைய வெள்ளம் இருந்தது. ரெண்டு வாரம் எப்படி கடந்தது தெரியாது. பதினான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகோற்சவத்தினுடைய மாலை திருவிழாவில் இப்ப நாங்கள் இருக்கிறோம். சுவாமி வரக்கூடிய அந்த விஷயம், வாகனம், அதில் நடக்கக்கூடிய பல்வேறுபட்ட சிறப்பான விஷயங்கள், Nallur தொடர்புல முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் இந்த நாளிலும் இருக்கிறது. அதோட வந்து பிரசன்னா குருக்கள் சொல்லக்கூடிய அந்த கந்தர் அனுபூதி, அதுக்கு தமிழில் தரக்கூடிய அந்த விஷயம் என்றது நிறைந்த பக்தர்கள் மழை என்ற என்ன, காலநிலை மாற்றம் என்ற என்ன, Nallur அணை பொறுத்தவரை இந்த விடயங்கள் இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றுமே வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள். உள் வீதியில சுவாமி விளம்பரைக்குள்ள என்ன நடக்குது, அதோட வெளி வீதி வரைக்குள்ள என்ன விஷயங்கள் இருக்குது, இப்படியான எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில பதிவு செய்கிறேன். மகோற்சவம் ஆரம்பித்து இரண்டு வாரங்கள் கடந்து விட்டது. பதினாலாவது திருவிழா மாலை பொழுதுல நாங்கள் இருக்கிறோம். காலையில் இந்த வீதியெல்லாம் இருந்திருக்கக்கூடிய நிலைமைக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குன்னு சொன்னால், விடிய காலம் வந்து சரியான மழை, இந்த இடமெல்லாம் நீரில் மூழ்குமா, Nallur நீரில் மூழ்குமா அப்படின்னு சொல்லி நிறைய புகைப்படங்கள், காணொளிகள் எல்லாமே பார்க்கக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் கூட இப்போது இருக்கக்கூடிய நிலைப்பாடு என்பது இப்படித்தான் இருக்கிறது. இந்த பக்கமாக வசந்த மண்டபத்தில் உள்ள பூஜை வழிபாடு இடம்பெறுகிறது. நேரலையில் இந்த விஷயங்களை தருகிற நிறைய பேர் இருக்கணும். இவர்கள் மூலமாகத்தான் பக்தர்கள் அந்த குறை, நாங்கள் இந்த கோயிலில் இல்லையே, திருவிழா பார்க்க முடியலை அப்படின்ற குறையெல்லாம் நீங்கி சிறப்பான முறையில் வழிபாடு ஆற்றுவதற்கு உதவியாக இருக்கிறது. இந்த பகுதியெல்லாம் காலையிலே பார்க்கிற போது நிறைந்த வெள்ளமாக இருந்ததா. நான் இப்ப நிலைமையை பாருங்க, இதான் விஷயம். இதுல மிக முக்கியமாக கோவில் ஒண்ணுமே செய்ய முடியாது. ஒரு கோயில் இருக்குது அல்லது ஒரு பொது அமைப்பு இருக்குன்னு சொன்னா அதை அதை அண்டிடக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்கள் தான் இந்த விடயங்களை பார்த்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் யாழ் மாநகர சபையினுடைய பொறுப்பாக இருக்குது. மழை காலத்துல இந்த இடத்துல வெள்ளம் வாரதும் திருப்பி வளமைக்கு போறதும் அது தொடர்புள்ள கருத்துக்கள் எழுதுறதுன்றது சகஜமான விஷயமாக போய்கொண்டிருக்கு. அதை விட வந்து உள்ளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விடயங்கள் இடம்பெறுகிறது அப்படின்னு சொல்லி நான் பத்தாம் திருவிழா உரை சொல்லியிருப்பேன். இன்றைய நாளை பொறுத்தவரை நீங்கள் கேட்கக்கூடிய இருந்திருக்கும் இந்த முருகநாம பஜனை உள்வீதியில வந்து உச்சாடனம் செய்யப்படுகிறது. அந்த முருகநாம பஜனையோடு தான் முருகன் உள்வீதி வலம் வந்ததுக்கு பிறகு வெளிவீதி வலம் எல்லாமே இடம்பெறும். நல்லை கந்தனுடைய ஆலயம். குறிப்பாக இந்த வேல் வைத்து வழிபடக்கூடிய இடங்கள் வந்து மடங்கள் என்று அழைக்கப்பட்டிருப்பதாக பல்வேறு ஏடுகளில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இந்த விஷயத்தை சொல்லணும்னு சொன்னால், Nallur வந்து ஆரம்ப காலத்தில் ஒரு மடாலயமாகத்தான் இருந்தது. ஆகம முறைப்படி இந்த கோவில் வருவதற்கு பிரதானமான ஒரு காரணம் இருக்கிறது. பல பேர் இந்த கோவிலுக்கு முன்னால் வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த என்ன சொல்றது ஆறுமுக நாவலருடைய அந்த நினைவு தூபி நினைவு சிலையெல்லாம் அந்த இடத்துல வச்சிருப்பினோம். அதனுடைய ஒரு மண்டபம் கூட இங்கே இருக்கிறது. ஏன் இது இங்கே வைக்கப்பட்டிருக்கிற கேள்வி வந்து பல பேருக்கு புரியாமல் இருக்கலாம். இந்த ஆறுமுக நாவலருடைய மணி மண்டபம் உள்ளுக்கு பாருங்க, தத்ரூபமான அந்த சிலை அமைப்புகள் எல்லாமே ஆறு நாள் அப்படி இருப்பது போல இருக்கிறது. இந்த கோவில் மடாலயமாக இருந்த காலகட்டத்தில் அதை வந்து ஒரு ஆகம விதிப்பட்ட ஒரு ஆலயமாக மாற்றுவதில் ஆறுமுகநாவலருடைய பங்கு அளப்பரியது. அதனால தான் இந்த மணிமண்டபம் இந்த இடத்துல அமைந்திருக்கிறது, கோயிலினுடைய வளாகத்தினுடைய முன்புறத்திலேயே. உள்ளே முருகநாம பஜனையோடு வலம் வருகிற அதே வேளையில வந்து இன்று ஐந்து தலை நாகம், மூன்று நாகங்கள்ல தான் சர்ப்ப வாகனம் அப்படின்னு சொல்லினோம். அந்த வாகனத்தை தான் முருகப்பெருமான் வெளிவீதி வலம் வரப்போகிறார். முன்புறமாகவே இவ்வளவு ஏராளமானவர்கள் இப்போது காத்திருக்கிறார்கள். உள்வீதி வலம் முடிந்ததுக்கு பிறகு யாக பூசையெல்லாம் நடந்து இந்த சுவாமி வெளிவீதி வலகிற போது எப்படி இருக்குதுன்றதை வந்து பதிவு செய்கிறேன். வசந்த மண்டப பூஜையெல்லாம் முடிந்து சுவாமி உள்வீதி வலத்துக்கு தயாராகிற வழியிலே கம்பீரமாக சிவாச்சாரியர்கள் நடந்து வருகிறார்கள். உள்ளே வந்து முருகநாம பஜனையோடு தான் இன்றைய நாளிலே முருகப்பெருமான் வீதி வலம் வரப்போகிறார். மனதை உருக்குகிற பாடல்களாக இந்த பஜனை அமையும் என்றதில் வந்து மாற்றுக்கிறதுக்கு இடம் கிடையாது. அன்றைக்கு நான் இந்த சப்பரத்தினுடைய கட்டுமானம் தொடர்பில் குறிப்பிட்டிருப்பேன். எந்த அளவு தூரம் உயரமாக இது இப்போது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, ஏனைய பணிகள் எல்லாமே முன்னெடுக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பதினாலு நாள்னு சொன்னால் இன்னும் கொஞ்ச நாள் தான் நாங்கள் திருவிழாக்கு இருக்குது. இன்னும் ஏராளமானவர்கள் கோயிலுடைய முன்புற பகுதியில் இருக்கிறாங்க. யாகசாலையில் இப்போ பூஜை வழிபாடு எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. மஞ்சள் நிற சாத்துப்படியோடு மங்கள வாத்தியங்கள் புடைசூழ முருகப்பெருமான் வெளிவீதிக்கு ஆரோகணித்து வருகிறார். வளைகுழல் வாத்தியம் ஒரு பக்கமாக, மங்கள இசை மறுபக்கமாக, அந்தண சிவாச்சாரியார்கள். இதிலே வந்து இந்த சாத்துப்படி தொடர்பில் மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இந்த காணொலியுடைய பிற்பகுதியில வந்து செந்தமிழ் சொல்லர்வில் அலிசன் இந்த சாத்துப்படி தொடர்பில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் சிலவற்றை சிலாகிக்கிறார். இப்ப முருகப்பெருமான் வெளிவீதி வருகிற அந்த கம்பீர அழகை நீங்கள் பார்த்து வழிபடுங்கள்.
சரியாக ஆறு மணிக்கு வெளிவீதி வலத்தை முருகப்பெருமான் ஆரம்பிக்கிறார். வேல்பெருமானாகவும் வள்ளி தெய்வானையாகவும் ஐந்து தலை நாகங்கள் குடைபிடிக்க அந்த நாக வா வாகனத்திலேயே குறிப்பாக இந்த நாகர்களுடைய வழித்தோன்றது நாக நாங்கள் நாகவம்சத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்படுகிறது. அதை எடுத்து எம்மக்கூடிய பல்வேறுபட்ட ஆதாரங்கள் இருக்கிறது. அதனுடைய ஒரு வடிவமாகத்தான் இந்த ஐந்து தலை நாகத்தை வாகனமாக்கி முருகப்பெருமான் வெளிவீதி வலம் வருகிறார். கூர்ந்து கவனிங்கள், இந்த சாத்துப்படிக்குள்ள வந்து இலாமிச்சை வேர்ல செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாலையும் கம்பீரம் தருகிறது. இது ஏன் இந்த முறையில கட்டப்பட்டிருக்கு, ஏன் இதை பயன்படுத்தி கட்டப்பட்டிருக்கு, இது தொடர்பாக எல்லாம் இந்த காணொலியில விளக்கமாக நாங்க பார்க்க போறோம். அந்த திரும்புகிற அழகே தனி அழகு. ஒவ்வொரு நாளிலும் நான் சிலாயிப்பதை போல இப்போது தேர்முட்டி அடியில சுவாமி திரும்புகிறார். இன்றைய நாளை பொறுத்தவரை ஒரு மப்பும் மந்தாரமான காலநிலை. சுவாமி வெளிவரக்கூடிய இந்த வேளையிலே வந்து இசைத்தமிழ் நீ செய்த ஆலாபனை அப்போதே வந்து முருகநாம பஜனை உள்ளே இடம்பெற்றது. பிரசன்ன குருக்கள் கந்தர் அனுபூதிக்காக இந்த இடத்துல காத்திருக்கிறார். சுவாமி வலம் வந்து இந்த இடம் நோக்கி கிளிக்கோபுர வாசல் நோக்கி இப்போது மெல்ல நகர்ந்து வருகிறார்.
ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையை பேராடியே பெருமாறுலகோ சீராவது சோர் சிதை வீழ்ச்சிமையோர் சூறா உலகம் ஆராரையும் நீத்து அதன் மேல் நிலையை பேராயடியேன் பெருமாறுலதோ ஆறு ஆறு ஆறாரையும் நீத்து ஆறு ஆறு முப்பத்தி ஆறு தத்துவங்கள் உள்ளன. ஆத்மதத்துவம் இருபத்தி நான்கு, வித்யாதத்துவம் ஏழு, சிவதத்துவம் ஐந்து, மொத்தம் முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்த அந்த பேரா நிலை எனக்கு தரமாட்டாயோ கந்தா.
இமையோர்களுடைய பொன்னுலகத்தை காப்பதற்காக சீறி வருகின்ற சூரனை சூரபன்மாவை அழித்து அந்த பொன்னுலகை காத்தவனே குமரா வடிவேலழகா. முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்த ஆத்ம தத்துவ வித்யா தத்துவ சிவ தத்துவம் கடந்த நிலையை பேராக எனக்கு நீ தரமாட்டாயோ கந்தா. பஞ்சேந்திரியங்களையும் அடக்கி மூலாதாரத்தை எழுப்பினால் மூலாதாரம் என்னும் பாம்பினை எழுப்பினாலோ முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்து எனக்கு நீ எந்த பேரு தரமாட்டாயோ நல்லை கந்தா. பாம்பினை குடையாக பாம்பினை குடையாக அணிந்து வந்து மூலாதாரத்தை எழுப்புங்கள் என்று சொல்லாமல் சொல்லியவா கந்தா. முப்பத்தி ஆறு தத்துவங்களையும் கடந்த நிலையை பேராக எனக்கு தரமாட்டாயோ நல்லை கந்தா. ஆறாரையும் ஈர்த்தத மேல்நிலையை பேரா அடியேன் பெருமாறுகளோ சீராவடியூரிடை நித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே நல்ல கந்தா. எனக்கு பேராநிலை பேரானந்த நிலை பேராக தருவாயோ.
இசையால் வசமாக இதயமது இறைவனை இசை வடிவம் எனும்போது பிரசன்னா குருக்கள் கந்தர் அனுபூதியை உள்ள முருகிற வகையிலே தர இது தொடர்பிலான விளக்கங்கள், கோயில் தொடர்பிலான சிறப்பான அம்சங்கள், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களோடு செந்தமிழ் சொல்லருவி லலீசன் அவர்கள் தொடர்ந்து இணைந்து கொள்கிறார்.
முருகப்பெருமானுடைய மீளா அடியவர்களே, இன்றைய தினம் எம்பெருமான் மஞ்சள் வண்ணம் சார்ந்து மாலை அணிந்தவராக நாகபீடத்திலே ஏறி வருகிற அருமையான காட்சியை பார்க்கிறோம். அங்கே அந்த மஞ்சள் வண்ண மாலைகளுக்கு நடுவே இருக்கிற மாலை இலாமிச்சை வேரினால் ஆன மாலை, அதுதான் மண்ணிற மாலையாக இருக்கிறது. ஒரு பாம்பு சுத்தி இருப்பதைப் போல ஒரு அழகு கோலத்திலே அதை அமைத்திருக்கிறார்கள். அலங்கார கந்தன் அல்லவா? இந்த நிலையில்தான் இந்த நாகம் பற்றிய ஒரு சிந்தனை எங்களுக்குள்ளே எழுகிறது. தமிழர்களுடைய தொன்ம குடிகள் யார் என்று கேட்டால் நாகர்கள், இயக்கர்கள், நாகர்கள் இந்த நாட்டிலே இருந்திருக்கிறார்கள். நாங்கள் எல்லோரும் நாக வம்சத்தவர்கள். இதனால்தான் இங்கே நாக வழிபாடு முதன்மை பெற்றிருக்கிறது. உலகெங்கனும் நாக வழிபாட்டிற்கான சான்றுகள் இருக்கின்றன. அந்த தொன்மையான சான்றுகளுக்குள்ளே எங்கள் மக்கள் நாகத்தை பூசித்திருக்கிறார்கள். விஜயனுடைய வருகைக்கு முன்னர் இங்கே நாங்கள் இருந்திருக்கிறோம் என்பதற்கான தொன்மை சான்று நாங்கள் நாகத்தை வழிபாடு செய்த வண்ணம் இருந்திருக்கிறோம். இரண்டு நாகவம்ச அரசர்கள் ஒருவரோடு ஒருவர் சண்டை பிடித்ததன் காரணமாக அந்த பிணக்கை தீர்ப்பதற்காக கௌதம புத்தர் நாகதீபத்திற்கு வந்தார் என்று மகாவம்சம் சொல்கிறது. நாகபூஷணி அம்மன் அந்த நாக வழிபாட்டினுடைய ஒரு ஆதாரம். அதை போல சந்தான கோபாலர் நாக வழிபாட்டினுடைய ஆதாரம். திருக்கேதீஸ்வர பெருமான் இருக்கிறாரே, கௌரி அம்பாள் உடன் உரை திருக்கேதீஸ்வரநாதர், அவருடைய தொன்மை திருநாமம் எது என்று கேட்டால் நாகநாதன். நாகநாதன் என்றுதான் திருக்கேதீஸ்வரர் அழைக்கப்பட்டிருக்கிறார் என்பது கூட நாக வழிபாட்டினுடைய தொன்மையை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. இதை விட ஆதிசேடன் என்கின்ற பாம்பிலேதான் திருமால் சயனிக்கிறார், நித்திரை கொள்கிறார். திருமால் இருப்பது ஆதிசேடனிலே, ஏழு தலை நாகம் கொண்ட பாம்பு. அதை போல சிவபெருமானுடைய கழுத்திலே வாசுகி என்கிற பாம்பு இருக்கிறது. ஐந்து தலை நாக பாம்பு வாசுகி என்கிற நாக பாம்பு. முருகனுக்கும் நாகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்றால், நாங்கள் நாகம் சார்ந்த தொல்குடிகள் என்பதனுடைய அடையாளம் nallur முருகப்பெருமானுடைய அலங்கார கோலத்திலும் ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். அந்த முருகனுடைய அடையாள அலங்கார கோலங்களுக்குள்ளே சில சந்தர்ப்பங்களிலே அங்கே நாகம் இருப்பதை நாங்கள் கவனிக்க தவறி விடுகிறோம். வேலுக்கு மேல் இனி சற்று கூர்மையாக பாருங்கள், வேலுக்கு மேல் ஒரு நாகத்தினுடைய அடையாளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாகம் நாக வழிபாட்டினுடைய தொன்மையை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இந்த நிலையில் நாக வழிபாட்டினுடைய தொன்மம் முருகனோடும் தொடர்பு படுகிறது என்பதற்கு கர்நாடகாவிலே இருக்கிற பிரபலமான குக்கே சிவசுப்பிரமணியர் சுவாமி கோவில் அதற்கு சான்று பகரும். கர்நாடகாவிலே மங்களூரிலே அந்த கோவில் இருக்கிறது. அங்கே மூலஸ்தானத்திலே இருக்கிற முருகப்பெருமான் சிவசுப்பிரமணியராக குக்கே சிவசுப்பிரமணியர் நாக படத்திற்கு கீழேதான் அவருடைய அருட்காட்சி அமைந்திருக்கிறது. இந்த வகையிலே பார்க்கிற பொழுது நாக வழிபாட்டினுடைய தொன்மம் இங்கே நல்லூரிலே பேணப்படுகிறது என்பதை காண்கிற பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் வேறு எந்த கோவில்களிலும் வேல் நாகத்திற்கு கீழே இருப்பதாக, இந்த எழுந்தருளி வருவதாக நான் காணவில்லை. அந்த வகையில் இன்றைக்கு நாகத்திற்கு சிறப்பு சேர்க்கிற வகையில் நாகத்தினுடைய அருட்கோலம் வாகனமாகி வருகிற காட்சியை பார்த்தோம். இன்றைக்கு உள் பிரகாரத்திலே முருகநாம பஜனைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அந்த வகையில் முருக பக்தர்கள் பஜனை பாடல்களை பாடியவாறு வந்தார்கள். இத்தகைய சிறப்புகளோடு இன்றைய திருவிழா நடைபெற்று கொண்டிருப்பதை Ushanthan வியூவினூடாக நீங்கள் தரிசிக்கிறீர்கள். நல்லூரான் வீதி நடந்தாலே வினை தீரும் என்றார் யோகர் சுவாமி. நல்லூரானை நினைத்தாலே வினை தீரும் என்று நாங்கள் கருதி நல்லூரை நினைக்க வைத்த Ushanthan வியூவிற்கும் நன்றி சொல்லி விடை கொள்கிறேன்.
ஈசான மூலையிலே சுவாமி வலம் வருகிற இந்த வேளையிலே வந்து திருவாசகம் அதற்குரிய பொருளோடு சேர்த்து பிரசன்ன குருக்களாலே ஓதப்படுகிறது.
தாமே நமக்கு சுற்றப்பான பெருமான் தாமே தமக்கு விதிகளை எல்லாம் தமக்கு தாமே வகுத்துக் கொண்டவர். நாமார் என்கின்ற கேள்வி எதற்கு? என்னுடைய என்கின்ற ஆணவ மனம் எதற்கு? எல்லாவற்றையும் விட்டார் சோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறியே கூறிக்கொண்டு கோமாரமையின் பொய் நீக்கி பொய்கள் எல்லாவற்றையும் எட்டு நாகத்தை தனக்கு குடையாக வைத்துக் கொண்டு.